بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. கண்ணியமிக்க சகோதரர்களே, எமது காத்தான்குடியில் இம்முறை வெளியாகிய உயர்தர பரீட்சையின் முடிவுகள் ஊர் மக்களையும் இந்த மாவட்ட மக்களையும் மிகவும் சந்தோஷத்தில் அது மறக்க முடியாது. அந்த வகையிலே எடுபட்ட மூன்று பாடத்துக்கும் முதன்மை நிலையில் இருக்கின்றவர்கள் ஆண்களாக இருக்கின்றதை இட்டு நாங்கள் மேலும் சந்தோஷமடைகின்றோம். பெண்களும் கல்வியிலே முன்னேறி செல்கின்றார்கள். ஆண்களுடைய வீதம் கூடுதலாக செல்ல வேண்டிய ஒரு நிலைப்பாடு எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த எங்களுக்கு தெரியும், வைத்தியத்துறையிலே மாவட்டத்திலே முதலாம் இடத்தையும் எமது காத்தான்குடி வரலாற்றிலே இலங்கை தீவினுடைய மட்டத்தில் பதினெட்டாவது இடத்திலேயும் எங்களுடைய சகோதரர் முகமது ஃபாரூக் நஜ்முல் பfத்தீக் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டதை நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். அவரை வாழ்த்து தெரிவிப்பதற்காக எமது ஆலோசனைக்கும் வழிகாட்டலுக்குமான ஆலயங்கள் அமைப்பின் ஊடாக நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். அதே போன்று நேற்றைய தினம் நாங்கள் எங்களுடைய சகோதரர் கணித தொழில்நுட்ப பிரிவிலே முதலாம் நிலை அடைந்த மாவட்டத்திலே தீவிலே இரண்டாம் நிலை அடைந்தவரான முகமது ஷாக்கிர் முகமது சஃப்வான் என்ற மாணவரை சந்தித்து பாராட்டி பிரார்த்தித்து விட்டு வந்தோம். இன்னும் ஒரு சகோதரர் கொமர்ஸ் துறையிலே வர்த்தக துறையிலே முதன்மை நிலை பெற்று மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். முகமது நவாஸ் அவர்களுடைய மகன் யூனுஸ் அவர்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் சந்திக்க இருக்கின்றோம். அதிலும் விசேடமாக இம்முறை தெரிவு செய்யப்பட்ட வைத்திய துறையிலே குர்ஆனை மன்னன் செய்த ஒரு ஹாஃபிஸும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை நாங்கள் மேலும் மகிழ்ச்சி அடைகிறோம், சந்தோஷப்படுகின்றோம். இவ்வாறு எங்களுடைய இளம் மாணவர்கள் ஒரு கல்வித்துறையிலே முன்னேறி செல்வது இந்த ஊருக்கும் இந்த நாட்டுக்கும் ஒரு ஆரோக்கியமானதாக அமையும் என்றால் இவ்வாறான பாராட்டுக்கள் மோட்டிவேஷன்கள் நாங்கள் செய்கின்ற போது இவர்களை போன்று பல நஜ்முல் பஃதீக்குகளும் பல சஃப்வான்களும் வருவதற்கு வாய்ப்பாக அமையும். இந்த காணொலியினூடாக பார்க்கின்ற மக்களுக்கும் ஒரு உத்வேகம் வர வேண்டும் என்றுதான் காத்தான்குடியிலே ஆலிம்கள் என்ற அமைப்பின் ஊடாக வந்து நாங்கள் வீடு தேடி வந்து பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனைய மாணவர்களையும் இவ்வாறு நாங்கள் பாராட்ட வேண்டும் என்ற நோக்கிலே தான் இந்த விஷயத்தை மேற்கொண்டு வருகின்றோம். எனவே எங்களுடைய ஆலிம்கள் அமைப்பினூடாக உங்களுக்கு பிரார்த்திக்கின்றோம். உங்களுடைய கல்வி நடவடிக்கைகள் உயர்கல்வி வைத்தியத்துறை என்பது இடையிலே நிறுத்தப்பட்டு எம்பிபிஎஸோட சிலர்கள் நிறுத்தி விடுவார்கள். நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்ற ஆலோசனை, அதற்கு மேல் இன்னும் என்ன படிப்புகள் உயர் அந்தஸ்துக்கள் இருக்கின்றனவோ அவைகள் நூலாக சமூகத்துக்கு தொண்டாற்றக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு ஏற்பட வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே பிரார்த்திக்கிறோம். நீங்கள் கற்கின்ற காலத்திலே சகல சௌபாக்கியங்களையும் பெற்று, ஆரோக்கியத்தையும் பெற்று, மன நிம்மதியையும் பெற்று ஒரு நல்ல நிலையிலிருந்து நீங்கள் மேலும் கல்வியிலே வளர்ச்சி அடைய வேண்டும் என்று அந்த ஆக்கத்தையும் அந்த திறனையும் அல்லாஹ் உங்களுக்கு தர வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நாங்கள் உங்களுடைய வீட்டுக்கு வந்து உங்களை வாழ்த்து தெரிவிப்பதன் ஊடாக எங்களுக்கும் மன மகிழ்ச்சி, இந்த ஊர் மக்களுக்கும் மன மகிழ்ச்சி. ஊர் மக்கள் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுடைய தந்தை இதோ இருக்கிறார்கள், முகமது ஃபாரூக் அவர்கள். அவருடைய தாய் ஒரு ஆசிரியை, ஒரு கெட்டித்தனமாக மாணவர்களுக்கு திறனாக கல்வியை பயின்ற ஒரு ஆசிரியை. அவர்கள் நல்ல முறையிலே ஊட்டி வளர்த்திருக்கிறார்கள். அவருடைய சகோதரரும் நல்ல முறையிலே தேர்ச்சி மிக்க உயர் படிப்பிலே வெளிநாட்டிலே மன்னர் ஹாலித் பல்கலைக்கழகத்திலே படித்து இன்று வருகை தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இவர்களுடைய வருகையும் எங்களுக்கு இந்த நிகழ்வுக்கு வெற்றியானதாக அமையும் என்று நாங்கள் நினைவு கூர்ந்து உங்களுக்கு அல்லாஹ் சகல நிலைமைகளையும் சீராக்கி தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். அதனோடு உங்களுக்கு யாரெல்லாம் கற்பித்து தந்தார்களோ அந்த கற்பித்த ஆசிரியர்களுக்கும் அதிபர்களுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், பாராட்டுகிறோம். உங்களுடைய பெற்றோருக்கும் பாராட்டி உங்களுடைய குடும்ப உறவுகளுக்கும் எங்களுடைய பாராட்டுக்களையும் எங்களுடைய பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அல்லாஹு தாலா நாயன் எம் அனைவர்களையும் வெற்றியாளர்கள் கூட்டத்தில் சேர்த்து வைப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.